வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chinnathirai gallatta. இன்னைக்கான இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, ஜீ தமிழ்ல தற்போதைக்கு ரொம்ப நாளா ஓடிட்டு இருக்க serial முடிக்க போறாங்க. அண்ட் அந்த serial பதிலா இன்னொரு serial அந்த ஸ்லாட்ல ரீப்ளேஸ் பண்ண போகுது. எந்த serial முடிய போகுது அண்ட் எந்த serial அந்த சீரியல்ல ரீப்ளேஸ் பண்ண போகுதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜீ தமிழ்ல ரொம்ப நாளா ஓடிட்டு இருக்கிற serial தான் நினைத்தாலே இனிக்கும். இது என்னதான் ரொம்ப வருஷம் ஓடினாலும் தனக்குன்னு ஃபேன் பேஸை வச்சுக்கிட்டு இருக்கு நினைத்தாலே இனிக்கும்னு சொல்லி. அண்ட் நிறைய பேருக்கு ஒரு எமோஷனல் சீரியலும் கூட. ஏன்னா ஜீ தமிழ்ல வீழ்ச்சியில இருக்கும் போது ஓரளவுக்கு ஜீ தமிழ்ல டிஆர்பி ரேட்டிங்ல கொஞ்சம் ஹையா தூக்கி நிறுத்தின serial தான் நினைத்தாலே இனிக்கும். ஆனா இப்போதைக்கு 10:30 ஸ்லாட்ல ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த ஸ்லாட்லயும் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அப்பப்ப ஸ்லாட் லீடரா வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த serial இன்னையோட முடிய போகுது. இந்த சீரியலுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்றதுக்காண்டி ஆஃப்டர்நூன் சீரியல்ல சூப்பரா ஓடிட்டு இருக்க வாரிசு சீரியலோட ரிப்பீட் இருக்குது இல்லையா, அதை தூக்கி 10:30க்கு போடுறாங்க. இனிமேலு 10:30க்கு மண்டேல இருந்து வாரிசு serial தான் நினைத்தாலே இனிக்குமா ரீப்ளேஸ் பண்ண போகுது. ஆனா ரிப்பீட் தான் வரப்போகுது. இந்த மாதிரி பல இன்ஃபர்மேட்டிவான வீடியோவை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.